தம்பி டீ இன்னும் வரல.
மாப்பிள இதான் ஷோரூமா?
மாப்பிள்ள நீ ஒன்று வண்டி எடுத்துட்டு தான் நம்ம வீட்டுக்கு போறோம்.
ஆமா ஆமா,
என்ன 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 உனக்கு?
ஹலோ சார், வணக்கம் சார்.
அதான் நிக்கிறேன். மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் வணக்கம் மேடம்.
உங்களுக்கு என்ன மாதிரியான உதவி தேவைப்படுது?
மேடம் முதல்ல நான் என்னோட இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்றேன் மேடம்.
சொல்லுங்க.
ஐஎம்ஏ சங்கி சொங்கி என் பேரு, ஓகேங்களா?
Okay sir.
தம்பிக்கு பைக் வாங்கணும், கல்யாணம்.
பைக்காங்க சார்?
இது அடுத்த மாசம் கல்யாணம் சுருஃபேன்.
உங்க ட்ரீம் பைக் என்னன்னு சொல்லுங்க சார், நான் காமிச்சிடுறேன்.
என்ன மாப்பிள்ள?
அது எனக்கு என்ன ட்ரீம், புல்லட்டு தான். டுப்பு டுப்பு டுப்பு
புல்லட்.
புல்லட் வேணாம்,
ஆ
அப்படி.
ரொம்ப ஹை சிசிலாம் வேண்டாம். ஒரு 350 சிசிக்கு மேலே இருக்க மாதிரி ஒரு நல்ல வண்டியா காட்டுங்க, ஃபேமிலியோட போற மாதிரி.
ஆ ஆ ஆ ஓகே சார்.
என்ன ரேஞ்ச்?
ஒரு 3.5 3.75 லட்சம் கூட வரும். ஓகே தானேங்க சார் உங்களுக்கு பிரைஸ்?
3.75.
என்ன 3.75 போ சரிங்கிறாங்க மேடம். நான் இந்த BMW bike அப்படி அந்த ரேஞ்சுக்கு பெருசாலாம் எதிர்பார்க்கல. ஒரு 2.25 2.5 அதில் நிறுத்தினா போதும். அதுதான் புல்லட், அவ்வளவுதான்.
சார் அந்த பைக் தான் சார் நான் சொல்றேன். அந்த பைக்குக்கு தான் இப்போ வந்து வரி எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து 3 லட்சம் பைக்னா அது 3.75 லட்சம். அந்த ம்
வரி போட்டிருக்காங்களா
இவ்வளவா?
ம்
மாப்பிள்ள? இரு இரு, நீ எதுக்கு கவலைப்படாத, இரு. ஒரே ஒரு நிமிஷம், ஒரு ஃபோன் மட்டும் பேசிட்டு வந்துடுறேன்.
தலை சுத்துது மாப்பிள்ள.
இரு மாப்பிள்ள, ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன். ஹலோ ஜி. ஆமாம் ஜி, பைக் வாங்க வந்துச்சு. 350 சிசிக்கு அதிகமாக. அப்படிங்களா? ஏற்றிருக்கீங்களா? சரி ஜி, சரி ஜி. சரி அப்புறம் இது வாங்கிக்கிறேன், இது கம்மி பண்ணிருக்கீங்களா? சரி ஓகே ஜி. அத்தா ஜி. சரி சரி சரி, நான் மெசேஜ் பார்க்கல, கோச்சிக்காதீங்க. சரி சரி, யோகா பண்ணிட்டு இருக்கீங்களா? சரி ஜி, சரி ஓகே, டிஸ்டர்ப் பண்ணல, வச்சிருக்கேன். பா இந்த வரி ஏற்றிருக்காங்களாப்பா 350 சிசி பைக்குக்கு.
எவ்வளவு?
அது ஒரு 40% ஏற்றிருக்காங்களாம். பதறாத, அதுக்கு பதிலு இந்த நான் சிசி பைக்லாம் இருக்குல்ல, இந்த கம்மி பண்ணிருக்காங்களா நான் கீர் பைக்குக்கெல்லாம்.
ஆமா.
28ல இருந்துச்சு, இப்போ வந்து 18 குறைச்சிருக்காங்க.
என்னடா ஏய், நான் எனக்கு புல்லட் தான்டா, ஸ்கூட்டி வாங்கினா அங்கிள் மாதிரி இருக்கும்டா. இப்பதானே கல்யாணம் ஆகுது.
லூசாடா நீ. புல்லட்டை வாங்கிட்டு உன் பொண்டாட்டியை மட்டும்தான் உட்கார வச்சு கூட்டு போக முடியும். ஸ்கூட்டி வாங்கினா புள்ளைய உட்கார வச்சுக்கலாம்.
நீ வந்து கேவலமா முட்டு கொடுக்குற மேடம். இங்க பாருங்க, சம்பந்தமே இல்லாம எதுக்கு எல்லாத்துக்குமே ஒன்னா 28% தானே வரி இருந்துச்சு.
ம்
அந்த இது அந்த லக்ஸரி அதுலயே கொஞ்சம் கீர் பைக்கு ஒரு 3% போட்டு 31 செஸ் வரின்னு போட்டு விட்டாங்க.
ம்
இப்ப எதுக்கு இதை இப்படி ஏத்தி விட்டு இதை இப்படி இறக்கி விட்டுருக்காங்க? ஒண்ணுமே புரியலையே.
அதுதான் சார்.
ஏ நீ வாய மூடுற.
மாப்பிள்ள குறைச்சது மக்கள் நல்லதுக்கு தான், கேட்க மாட்டேன் நீ.
நீங்க சொல்லுங்க மேடம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சார் இல்ல சார், அதாவது பார்த்தோம்னா முன்னாடி 4 இதுல இருந்துச்சு சார் ஸ்லாப். 5% வரி, அப்புறம் 12, 18, 28% இருந்தது.
ஓகே,
ஆனா இப்போ வந்து 2 ஸ்லாபா மாத்திட்டாங்க.
என்னன்னு?
அத்தியாவசியத்துக்கு 5% அப்படின்னும், அதுக்கப்புறம் வந்து டெய்லி பயன்பாடுலாம் இருக்கும்ல, வழக்கத்துக்கு பயன்படுத்துற, அதுக்கெல்லாம் வந்துட்டு 18%ன்னு மாத்திட்டாங்க.
ஆ ஆ
இதுக்கு முன்னாடி வந்து
அப்ப 12 28 இல்ல.
இல்ல சார்,
நல்லா இருக்கு. என்ன ஒரே நாடு ஒரே தேர்தல் மாதிரி வரிய சுருக்குறாங்க.
அதான் நானும் சொன்னேன், இதனால பெனிஃபிட் தான் மாப்பிள்ள நமக்கு.
ஆமா, நான் கூட தப்பா நினைச்சேன் ஜிய.
இருங்க சார், முழுசா கேட்டுருங்க, அப்புறமா நீங்க ஒரு முடிவுக்கு வந்துக்கோங்க.
சொல்லுங்க.
அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா இந்த 4 கியர் ஸ்கூட்டர் மாதிரியான வண்டிக்கெல்லாம் என்ன இருந்ததுன்னா 28% இருந்தது. அதுக்கு வந்து செஸ் வரி இல்ல.
ஆமா ஆமா ஆமா. ம்
அதே மாதிரி பெரிய பைக் நீங்க ஆசைப்படுறீங்களா,
ம்
ஆமா ஆமா
ஆரி வாங்கணும், அந்த பைக் வாங்கணும், இந்த பைக் வாங்கணும், அதுக்குமே 28% தான்.
ஆமா
ஆனா என்ன 3% செஸ் வரி இருந்தது.
ஆமா.
ஆமா ஆமா.
பழசு. ஆமா,
இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த பைக்லாம் வந்து 350 சிசிக்கு மேல இருக்கிறதெல்லாம் வந்து வழக்கமா நீங்க பயன்படுத்துறது கிடையாது. நீங்க நடுத்தர மக்கள்லாம் வந்து ட்ரீம் பண்ணிட்டு வருவீங்கல்ல, அந்த மாதிரி பைக்லாம் அது கிடையாது. அது லக்ஸுரி பைக். அதாவது எப்படி BMW அந்த இதெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு ஈக்குவலா அதை கொண்டு வந்து 40%
லக்ஸரி காருக்கு ஈக்குவலா இந்த பைக்குக்கும் கொண்டு வந்திருக்காங்க.
நல்லது தானே மாப்பிள்ள, லக்ஸரி பைக் வாங்கி ஓட்டுறேன்னு சொல்லிட்டு பெருமையா இருக்கும்ல.
கொண்டு வந்துட்டாங்க.
சொல்லுங்க, நீ சொல்லுங்க, நீ சொல்லுங்க.
40% வரின்னா நம்ம ஒரு 3.25 லட்சம் பைக்கு கஷ்டப்பட்டு சேர்த்து வரோம்னா, திடீர்னு பார்த்தா எக்ஸ் ஷோரூம் பிரைஸ் வந்து 3.25 லட்சம் நீங்க எடுத்துட்டு வருவீங்க. ஆனா பார்த்தா நாங்க பிரைஸ் என்ன சொல்லுவோம்னா, ஆன் ரோட் பிரைஸ் வந்து 4.25 லட்சம், 4.5 லட்சம் சொல்லுவோம்
ஆமா, அதுல நீங்க தனியா கொள்ளையடிப்பீங்க, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு லைட்டா தடவுவாங்க. இந்த உங்களுக்கு 4 சர்வீஸ் ஃப்ரீன்ற மாதிரிலாம் பேசுவாங்க மாப்பிள.
சார்.
அதெல்லாம் இங்க வந்தா பேசுவேன்
இதனால எங்களுக்கு எந்த லாபமும் இல்ல சார். அதே மாதிரி எங்களுக்கு எந்த நஷ்டமும் இல்ல. பொதுமக்கள் அப்படி பார்த்தா நானும் ஒரு பொதுமக்கள் தான். பொதுமக்களுக்கு தான் இது நஷ்டம். அதுவும் நடுத்தர மக்கள்லாம் கனவே காண முடியாது. நான் அந்த பைக் வாங்கி ஓட்டணும், இந்த பைக் வாங்கி ஓட்டணும்னா கனவே காண முடியாது.
மாப்பிள்ள. நீ இப்ப ஆரி வாங்கி என்ன கிழிக்க போறியா நீ? இந்த வண்டியை வாங்கி என்ன கிழிக்க போறியா நீ?
ஏய் பாஸ், இந்த பாரு, ஜிஎஸ்டியை குறைச்சிட்டோம் குறைச்சிட்டோம்னு வடையை சுட்டுக்கு இருக்கீங்க. அந்த பக்கம் ஏத்திட்டு இந்த பக்கம் குறைச்சிட்டு எல்லாம் இப்படி விட்டது அந்த பக்கம் புடிச்சுக்கிருக்கீங்க. இந்த பாரு,
நீ வந்து இங்க பாரு, உனக்கு வந்து இது செட் ஆகாது, உன் உடம்புக்கு நல்லா இருக்காது மாப்பிள்ள வண்டி. நீ ஸ்கூட்டி வாங்கிக்க. ஏமா ஸ்கூட்டி இருக்கா?
ஸ்கூட்டி.
ஸ்கூட்டிலாம் எனக்கு வேணாம்.
ஆ
நான் வந்து வீட்டுல கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருக்கேன், அதுல முதல்ல போய் நகையை வாங்கிடுறேன் கல்யாணத்துக்கு.
ஆ
அப்புறம் எதையாவது நகை விலை கொஞ்சம் ஏறும் போது குறையும் போது அதை அப்படியே போய் வித்து காசாக்கி எடுத்துட்டு வந்து அதையாவது பண்ணி இன்னும் என்னையாவது பண்ணி தொலைகிறேன். அப்புறமா புள்ள பைக் வாங்கிக்கிறேன். முதல்ல நகை கடைக்கு போவோம் வா, நகை கடைக்கு போவோம் வா.
நான் வச்சு ஒரு வண்டி வாங்கிறான்னு பார்த்தா ஒத்துக்க மாட்டானே
மாப்பிள்ள, காயினா எடுத்துருவோமா இல்லை செயினா எடுத்துருவோமா?
மாப்பிள்ள. நீ செயினா எடுத்தீங்கன்னா செய்கூலி சேதாரம்லாம் வரும்.
சரி, காயினா எடுத்துருவோம்.
அதுதான் காயினா பார்த்து எடுத்துரு.
மேடம், இது ஒரு சேவிங்ஸ் மாதிரி போட்டு வச்சுக்கலான்னு ஒரு யோசனை.
வணக்கம் சார். ம்
காயினா ஒரு என்ன ஒரு அரை சவரன், ஒரு 5 சவரன் வரைக்கும் நாங்கள் எடுத்துக்கிறோம்.
எவ்வளவு இருக்கோ பார்த்து எடுத்துக்கோ மாப்பிள்ள.
ஓகே சார். எப்ப இப்பவே எடுத்துருவீங்களா இல்ல ஃபியூச்சர்ல வாங்க போறீங்களா?
ஒரு டிசம்பர் மாசம் கல்யாணம், இப்போ ஒரு 10 ஒரு 30 நாள் கழிச்சு வாங்கிக்கலாம்.
டிசம்பர் தான் மேடம் தம்பி கல்யாணம். ஆமா.
அடுத்த மாசம் வாங்கிக்கிறோம் மேடம்.
சார் இந்த கடையில யாருக்குமே சொல்லல, உங்களை பார்த்தா கொஞ்சம் பாவமா இருக்கு சொல்றேன், இப்பவே வாங்கி வச்சுக்கோங்க.
ஆ
ஏன்னா அவர் ட்ரம்ப் இருக்காருல்ல, நம்ம மேல செம்ம கோவத்துல இருக்காரு.
ஜம்பு. ஆ ஆ
அங்க வந்து இறக்குமதி பண்ற இந்திய பொருட்களுக்கு எல்லாம் 50% வரி போட்டாரு. அதனால அதுல வர நஷ்டத்தெல்லாம் நம்ம ஜி யார் தலையில கட்டுவாரு? அவரா ஃபேஸ் பண்ணுவாரு? நம்ம தலையில தான் கட்டுவாரு. சோ நகைக்கெல்லாம் நல்லா இங்க வந்து ஏத்தி விட்டுருவாங்க. இப்பவே வாங்கி வச்சுக்கோங்க.
இன்னைக்கு இப்பவே இந்த செகண்டே இந்த நிமிஷம்.
இப்பவே வாங்கி உடனே வாங்கிடுங்க.
மாப்பிள்ள, இவங்க சொல்றது நகைக்கு இப்ப ஏறிடுச்சுன்னா நம்ம வேற ஏதாவது பண்ணிடுவோமா நம்ம?
இல்ல மாப்பிள்ள, இங்க பாருங்க மேடம், நீங்க 50% அது ஏதோ ஒரு சும்மா வாய் வார்த்தையே சொல்லியிருப்பாங்க. அது எப்படி ஒரு நாட்டு மேல ஒருத்தர் அவ்வளவு கோபமா அந்த மாதிரிலாம் பண்ண முடியுமா?
கரெக்ட், அதுக்கான காரணம் ஒண்ணு.
அவரு 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே. அவர் இங்க வரும்போது வெள்ளை துணியை வச்சு குடிசையெல்லாம் மறைச்சு ஹெல்ப் பண்ணவரு.
கரெக்ட் மாப்பிள்ள, இது பண்ணாங்க மாப்பிள்ள, இங்க பூஜைலாம் பண்ணாங்க மாப்பிள்ள.
அவர் எப்படி இவர் மேல போய் வரி அதெல்லாம் போட
ஆ
சார் இந்த இன்டர்நேஷனல் நியூஸ்லாம் கொஞ்சம் பாருங்க சார்.
மாட்டாங்க மேடம்.
தெரியுமா? இந்த அதானி அம்பானி ரெண்டு தலைங்க இருக்கே, அதுல அதானி இருக்காருல்ல, அவர் தான் மோடிக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ஆமா.
ஆனா நமக்கு பார்க்கும்போது அம்பானி கூட தானே மோடி நெருக்கமா இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சிருக்கும்.
ஆ
ஆனா அது உண்மை கிடையாது.
ஆமா.
அதானியினாலதான் மோடி இருக்காராமா அப்படின்னு நிறைய பேர் பேசிக்கிறாங்க. இப்ப அதானியோட கேஸ் வந்து அமெரிக்காவுல இருக்கு. அங்க ஏதோ அந்த தொழில் விதிமுறைகள் எல்லாம் மீறி நிறைய தொழிலதிபர்கள் எல்லாம் ஏதோ ஏமாத்திருக்காராமா, அந்த வழக்கு போயிட்டு இருக்கு.
ஆ
அதை வச்சு ட்ரம்ப் என்ன பண்றாருன்னா நம்ம மோடிஜியை மிரட்டுறாராமா. அதனால இவர் என்ன பண்றதுன்னு தெரியாம அவர் சொல்றதை கேட்டுட்டு இருக்காரு. இது மட்டும் இல்ல, ஒரு முட்டாள்தனம் ஒண்ணு பண்ணிவிட்டாரு பாத்துக்கோங்க.
என்ன
போன எலெக்ஷன்ல போய் ட்ரம்ப்புக்கு வந்து என் ஃப்ரெண்ட் my ஃப்ரெண்டுன்னு போய் அங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரா.
ஆமா.
அப்ப என்ன பண்ணிட்டாரு, ட்ரம்ப் தோத்துட்டாரு. அடுத்த எலெக்ஷன்ல என்ன பண்ணிட்டாரு, போய் கமலா ஹாரிஸ்க்கு போய் பிரச்சாரம் பண்றாரு. அதுல கமலா ஹாரிஸ் தோத்துட்டாங்க. ட்ரம்ப்புக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்குமா இல்லையா? நம்ம எதிராளி கூட நின்னாரு இவரு அப்படின்னு ஞாபகம் இருக்கும்ல.
அம்மா இவர் தேவையில்லாத பழிலாம் சுமத்தாத.
தம்பி, அவ கரெக்டா பேசுறாங்க. இதனாலதான் நீ இன்டர்வல் நியூஸ் எல்லாம் பார்க்கணும்.
இன்டர்வல் அது இன்டர்வல் நான் பாக்குறேன் நானு.
ஆமா
இருந்தாலும் ஜி மேல இந்த மாதிரிலாம் குற்றச்சாட்டு வைக்காதம்மா நீனு, அது தப்பு.
சரி, அப்புறம் எதுக்கு இந்தியர்களை வந்து கை காலெல்லாம் விலங்குலாம் போட்டு அனுப்பி வச்சாங்க? அப்ப ஏன் ஜி எதுவுமே வாயை திறந்து சொல்லல?
அது
பேசுறா ஃப்ரெண்டு வேறடா. அரசியல் இன்டர்வல் நியூஸ்னா நீ சங்கீதாண்டா சொல்றா இப்ப.
சரி விடுறா, பதில் இல்ல.
பாருங்க சார், இந்த வரி பார்த்தோம்னா ஏகப்பட்ட பொருள் மேல பாதிப்பு ஆகும். இப்ப டெக்ஸ்டைல் பார்த்தோம்னா 80-85 கோடி வந்து எக்ஸ்போர்ட் ஆயிட்டு இருந்தது. அதே மாதிரி இது நவரத்னங்கள்லாம் நிறைய ஆயிட்டு இருந்தது, சீ ஃபுட் நிறைய ஆயிட்டு இருந்தது, லெதரு, அப்புறம் அக்ரி ஃபுட் எல்லாம் நிறைய ஆயிட்டு இருந்தது.
ஓ ஓகே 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 மேடம், இப்ப இந்த டெக்ஸ்டைல்ல 85 கோடி 55,000 கோடியா? அப்ப எவ்வளவு நஷ்டமாயிருக்கும் தோராயமா?
சார், இதனால நமக்கு வந்து 50,000த்துல இருந்து 60,000 கோடி லாஸ் சார்.
மாப்பிள்ள அப்போ உன் கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்க முடியாதா?
85,000 கோடி ஏற்றுமதி ஆகுதுன்னா 60,000 கோடி லாஸ்னா வெறும் 25,000 கோடி தான்டா இந்தியாவுக்கு வருது.
ஆ
60,000 கோடியை தூக்கி சும்மா தூக்கி போட்டு வரமுடாங்க.
உங்க இதை மட்டும் சொல்றீங்களே, எங்களை மாதிரி தொழிலாளர்கள் நாங்கெல்லாம் ஒரு 1.5 லட்சத்துல இருந்து 2 லட்சம் பேர் வேலை இழக்கிற அபாயமே இருக்கு சார் எங்களுக்கு.
நானும் அப்படிதாம்மா, அந்த அந்த எதிரில் இருக்க அந்த ஷோரூம்ல தான் நான் வேலை செய்யறேன். சரி அதை விடுங்க மாப்பிள்ள, என் கல்யாணத்துக்கு நான் என்ன பண்ண போறேன்னா இந்த டெக்கரேஷனு, நகை, கிகை, பைக்கு எல்லாம் விட்டுற போறேன்.
ஆ
வெறும் ஹேண்டிகிராஃப்டாவே வச்சு என் கல்யாணத்தை சிம்பிளா முடிச்சிட போறேன்.
ஆ சூப்பர் சூப்பர்
என்ன மாதிரி ரோல் மாடலா எல்லாரும் எடுத்துக்கணும்.
Sir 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 sorry sir, லிஸ்ட்ல நான் அதை விட்டுட்டேன்.
மாப்பிள்ள. என்ன
அதுலயும் 15,000த்துல இருந்து 18,000 கோடி லாஸ் தான். அதுவும் தான் எக்ஸ்போர்ட் பண்றோம்.
மாப்பிள்ள, எனக்கு தெரிஞ்சு உனக்கு கல்யாணம் ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
ஏன் நான் வீட்டுக்குள்ளேயே பண்ணிக்கிறேன், வீட்டுக்குள்ள பண்ணிக்கிறேன்.
ஆ
வாசல்ல தெருவுல சேரை போட்டு சாப்பிட அமுச்சு விட்டுறேன், அங்க பண்ணிக்கிறேன்.
சரி சும்மா அடுத்த தடவை நீ ஜி இந்த மாதிரிலாம் பேசாதண்ணா, சரி வராது.
வாடா போவோம்.
ஆ பட்டா.
சார்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.